நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. முன்மாரிக்கு எதிர்ச்சொல் பின்மாரி. இங்கிலீஷ்ல early rain opposite latter rain. இப்போ ஏர்லி ரெயின் அதாவது முன்மாரியை பார்க்கலாங்க. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல கர்த்தர் நமக்கு ஆறு காலங்களை கொடுத்திருக்கிறார். விதைப்பு, அறுப்பு, உஷ்ணம், சீதளம், கோடை, மாரி அப்படின்னு சொல்லி ஆறு காலங்களை கொடுத்திருக்கிறார். இதுல சீதளம்ங்கிற அந்த காலத்தை தான் நம்ம முன்மாரின்னு சொல்றோம். இந்த முன்மாரி மழை இரண்டு மாதங்கள் பெய்யும். இந்த இரண்டு மாதங்கள் அதாவது இலையுதிர் காலத்துல இந்த முன்மாரி மழை பெய்யும். இந்த முன்மாரி மழையினுடைய உபயோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்துல நிலங்கள் எல்லாம் காஞ்சு அப்படியே ட்ரையா கிடக்கும். அந்த நேரத்துல விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, தரிசு நிலத்தை உழுது பண்படுத்தி அதில் இருக்கிற கற்களை எல்லாம் பொறுக்கி போட்டு அதெல்லாம் பதப்படுத்தி பண்படுத்தி என்ன பண்ணுவாங்க, அந்த விதை விதைத்து மழைக்காக காத்திருப்பாங்க. அப்ப அந்த முன்மாரி மழை பெய்யும். பெய்யும் பொழுது அந்த விதை என்னாகும், அந்த நிலம் என்னாகும், ஈரப்பதமாகும். அந்த விதை முளைத்து பயிராக மாறும். அப்ப விதை முளைக்கிற அந்த காலத்துக்கு தான் முன்மாரி மழை பெய்யணும்னு சொல்லி விவசாயிகள் எதிர்பார்ப்பாங்க. அப்படி அது பெய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விதைகள் என்னாது காய்ந்து போய் அது நஷ்டத்துக்கு நேராக போகும். வேதாகமத்துல வாசிக்கிறோம், உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, விதை விதைத்து நீர் பாய்ச்சி ஏற்ற காலத்துல முன்மாரி மழையை பெய்ய பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப முன்மாரி மழை பெய்யும் பொழுது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குறதா இருக்கிறது. ஆவிக்குரிய முன்மாரி அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போஸ்தலர்கள் நாட்களில வசனம் விதைக்கப்பட்டதா ஆவிக்குரிய முன்மாரின்னு சொல்லப்படுகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாட்கள்ல இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரத்துக்கு ஏறி போயிட்டாரு. ஆனா அப்போஸ்தலர்கள் எல்லா இடத்திலும் இயேசுவே உண்மையான தேவன் என்று சுவிசேஷமா அறிவிச்சாங்க. வசனத்தை விதைச்சாங்க, அவர் சொன்ன வார்த்தைகளை விதைச்சாங்க. அதை கேட்டு மக்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொல்லி அவரிடத்துல கேட்ட பொழுது அவங்க சீசர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையை பின்பற்றுங்க, அவருடைய நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க, இயேசுவின் பிள்ளைகளா மாறுங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவங்க அதை சொன்ன பொழுது அதை கேட்டு மக்கள் கீழ்ப்படிந்தாங்க. வசனம் விதைக்கப்பட்டது. அப்ப இந்த இடத்துல அப்போஸ்தலர்கள் செய்த காரியம் முன்மாரி மழையை பெய்ய பண்ணுகிறதா இருக்கிறது. ஆவிக்குரிய முன்மாரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பேதுருவை சொல்லலாம். அவர் படிக்காதவராக இருந்தார். ஆனா இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது ஒரே நாளில மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள் சொல்லி நம்ம அப்போஸ்தலர்களை வாசிக்கிறோங்க. அதே போலதாங்க மிஷினரிமார்களும் தங்களுடைய இடத்திலிருந்து வரும் பொழுது எவ்வளவோ பணக்காரர்களா இருந்தாங்க. தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி தங்களுடைய சொத்துக்களை விற்று குடும்பத்தை விற்று விட்டு வந்து என்ன பண்றாங்க, ஆத்தும ஆதாயம் பண்ணும்படியாக அவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல வந்து நம்முடைய இந்திய தேசத்துல தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து பிச்சை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க, வசனத்தை விதைத்தார்கள், இயேசுவை சொன்னார்கள். அது மாத்திரம் இல்லாம நிறைய ஆலயங்களை கட்டுனாங்க, அதே போல கல்வி நிறுவனங்களை கட்டி கொடுத்தாங்க, அதே போல ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்தாங்க. அப்படிதான் வசனம் விதைக்கப்பட்டது. இதுதான் ஆவிக்குரிய முன்மாரியாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்மாரிக்கு ஆப்போசிட் என்ன பார்த்தோம், பின்மாரின்னு பார்த்தோம். இந்த பின்மாரி மழை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை விதைச்சிட்டாங்க, பயிர் வளர்ந்துருச்சு. ஆனால் பயிர் முதிர்ச்சி அடைவதற்கு, அது அந்த வரு அறுவடைக்கு நேராக போவதற்கு முன்பாக பயிர் வளர்ந்து அறுவடைக்கு நேராக போகுது பார்த்தீங்களா, அப்பொழுது பெய்கிற மழை பின்மாரி மழைன்னு சொல்லப்படுகிறது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, விதை முளைச்சதுக்கு அப்புறம் உரமிடுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்குவப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் வயலை ஆயத்தப்படுத்தி காத்திருக்கிறாங்க. எதற்காக? பின்மாரி மழை பெய்யணுங்கிறதுக்காக. அப்படி வாடை காற்றோடு வீசுகிற அந்த மழை, அந்த பின்மாரி மழை பெய்யும் பொழுது அது என்ன ஆகுது, அறுவடை அறுவடைக்கு நேராக அந்த பயிர்கள் முற்றி வருகிறது. அப்படிப்பட்ட அந்த பின்மாரி மழையை என்ன பண்றாங்க விவசாயிகள் வாஞ்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த பின்மாரி மழையினால ஏற்படுகிற அந்த பலன்கள், பயிர்கள், அது என்ன ஆகுது, கனி கொடுக்கிறது, காய்ப்பு காய்க்கிறது. அது மாத்திரமல்லாம பயிர் முற்றி முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. அப்ப அந்த பலனை அனுபவிக்கிறவங்க அதற்குரிய லாபத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஒருவேளை அந்த பின்மாரி மழை பெய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நஷ்டமா போகும், விதை என்னாகும், மக்கி போயிடும், அதே போல காஞ்சு போயிடும், ஒன்றுமே இல்லாம போயிடும். அப்ப அந்த பின்மாரி மழை விவசாயிகளுக்கு ஏற்ற மழையா இருக்கிறது. அதே போல நன்மை கொடுக்கிற மழையா இருக்கிறது, அதே போல பலன் கொடுக்கிற மழையா இருக்கிறது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய பின்மாரி மழை இருக்கணுங்க. அந்த பின்மாரி மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசனம் விதைக்கப்பட்டது நல்லதுதான். ஆனா அந்த வசனம் விதைக்கப்பட்டா அறுவடைக்கு, ஆத்தும அறுவடைக்காக நம்ம காத்திருக்கணுங்க. நிறைய பேர் ஊழிய அழைப்பை பெற்றுக்கொண்டு காத்திருப்பாங்க. ஆண்டவரே நான் இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு காத்திருப்பாங்க. ஆண்டவர் சொல்லுவார் வெயிட் அப்படிம்பார். அப்ப அந்த முன்மாரி மழை அவர்களுக்கு வந்திருக்கும். ஆனா அந்த பின்மாரி மழை இல்லாம இருக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டவர் வெயிட்னு சொல்லியிருப்பாரு, காத்து கொண்டு இருப்பாங்க. ஆண்டவர் சொல்லுகிற நேரத்துல அவங்க வெளிப்படும் பொழுது அந்த எத்தனை இடத்து எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க வசனத்தை விதைச்சு ஆத்துமாக்களுக்காக காத்திருந்தாங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறவர்களா இருப்பாங்க. அதே போலதாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணுவோம், அறுவடைக்காக காத்திருக்கணும். ஆத்துமாவை அறுவடை செய்கிறவர்களா இருக்கணும். எப்படி நம்ம அறுவடை செய்ய முடியும்? சும்மா சாப்பிட்டு தூங்கி வேலை செஞ்சுட்டு நம்முடைய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பதால் மாத்திரமல்ல, சோம்பேறித்தனமா இருப்பதால் மாத்திரமல்ல, ஜெபிக்கிறவர்களாக, வேதம் வாசிக்கிறவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு வார்த்தைக்கு காத்திருக்கிறவர்களாக நாம இருக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? ஆத்தும ஆதாயத்தை செய்யும்படியாக நமக்கு கொடுக்கிறார். ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படியாக நமக்கு கொடுக்கிறார். அப்ப நம்ம ஜெபிக்கிறவர்களாக, வேதம் வாசிக்கிறவர்களாக, ஆண்டவரே உங்கள் நாமத்தினால ஆத்துமாக்களை நீங்க ஆதாயம் பண்ணி கொள்ளுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எத்தனையோ வாழ்க்கை எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களா இருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் வசனம் விதைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல எல்லாம் வசனம் ஆண்டவர் விளைய செய்கிறதா இருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆத்துமாவை அறுவடை செய்கிறவர்களாக இருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனையோ இடங்கள்ல பாருங்க, மிஷினரிமார்கள் சபைகளை கட்டி கொடுத்திருக்கிறாங்க, கல்வி நிறுவனங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்றைய நாட்கள்ல பாத்தீங்கன்னா பணத்துக்காக, பொருளுக்காக அவங்க என்ன பண்றாங்க, எல்லாம் அங்க இருக்கிற மக்கள் அதை உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறது இல்லை. எத்தனையோ சபைகள்ல பாத்தீங்கன்னா இடங்கள் காலியா இருக்கு, புதிய புதிய ஆத்துமாக்கள் வராமல் இருக்கிறாங்க. நம்ம நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஏசப்பா, இன்றைய நாள்ல இருந்து நாங்க ஒப்பு கொடுக்கிறோம், ஆத்துமாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போறோம்ப்பா. நாங்கள் பெற்ற ஆசீர்வாதத்தை, நாங்கள் பெற்ற ரட்சிப்பை, நீங்க உண்மையான தேவன் என்று நான் உணர்ந்து கொண்டதை எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணுங்க. வேதாகமத்துல வாசிக்கிறோம், ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் தேவனை அறிகிற அறிவை அடையவும் பிதா வாஞ்சிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அதுதான் பிதாவுடைய சித்தம். அந்த பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றவர்களாக நம்ம இருக்கிறவர்களா இருக்கணுங்க. நம்ம ஒரு நிமிஷம் நம்ம ஒப்பு கொடுக்கலாங்க. ஆண்டவரே, இந்த பின்மாரி அபிஷேகத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா, எழுப்புதலுக்காக செபிக்கிறோம், நாங்கள் ஆத்துமாக்களுக்காக செபிக்கிறோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாங்களா? ஒப்பு கொடுப்போம். இயேசுவே, உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். ஒரு ஆப்போசிட் பார்க்க கிருபை செஞ்சீங்க. முன்மாரிக்கு ஆப்போசிட் பின்மாரின்னு பார்த்தோம் ஆண்டவரே. எத்தனையோ நாட்கள் ஆண்டவரே வசனம் விதைக்கப்பட்டாலும் ஆண்டவர் அந்த வசனத்தை விதைக்கிற அந்த அறுவடைக்கு ஆண்டவர் நாங்கள் காத்திருக்கிறது இல்லப்பா. ஆண்டவர், நாங்களே எங்களுடைய சுய காரியங்களை செய்து கொண்டு வீண் நாட்களை கழித்து கொண்டு இருக்கிறோம்ப்பா. ஆண்டவரை, இனிமேல் அப்படி செய்யாதபடிக்கு உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்நாளை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படியாக உங்க நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக எந்த இடத்திலும் இயேசுவே உண்மையான தேவன் என்று சொல்லும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோப்பா. ஆண்டவரே, ஆவிக்குரிய எழுப்புதல் எங்களுக்குள்ள உண்டாகட்டும், எங்கள் சபைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவர், ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள உண்டாகட்டும், ஒவ்வொரு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட ஒவ்வொரு மக்களிடத்திலும் உண்டாகட்டும் சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆவிக்குரிய எழுப்புதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.